வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். அதாவது டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடித்த மலர் தீர்வுகள் வந்து 7 வகையான மனிதர்கள், 38 வகையான மனநிலை. இதை தான் அவர் முதல்ல சொல்கிறாரு. 7 வகையான மனிதர்களை பார்க்கலாம். அது கூடயே வந்து 38 வகையான மனநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38 வகையான மனநிலை, 38 வகையான மலர் தீர்வுகள் இருக்குது. ஸோ அப்படியே மேட்ச் பண்ணிடலாம். 7 வகையான மனிதர்களில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மனிதர்கள் ஓவர் சென்சிட்டிவ், அதாவது over sensitive to influence ideas, அதாவது புற சூழல்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள், புற சூழல் சுற்றி இருக்கக்கூடிய புற சூழல்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள். அவங்க யார் யாருன்னு பார்க்க இது பண்ண பார்த்தீங்கன்னா ஓவர் சென்சிட்டிவ்ல 4 வகையாக பிரிக்கிறாரு. அந்த 4 வகையான மனிதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா agrimony, centaurea, walnut, holly. Agrimony, centaurea, walnut, holly character இருக்கக்கூடியவர்கள் ஓவர் சென்சிட்டிவாக இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லி அவர் பிரிக்கிறாரு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.